ஸோ கைஸ், இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, நம்ம காட்டில் வந்து ஒரு பறவை இதுக்குள்ளே கூடு கட்டி இருக்குது. ஸோ அதை வந்து ஒரு வீடியோ போடலாமேன்ட்டு வந்தாச்சு. ஸோ அந்த வீடியோ காட்டுறேன், மறக்காமல் லாஸ்ட் வரைக்கும் வாட்ச் பண்ணி பாருங்கள். அது வந்து அழகாக சீமைப்புல்லுக்குள்ளே வந்து கட்டியிருக்குது. பரவாயில்ல, அதுக்கு கூட இவ்வளோ அறிவு. ஸோ இது வந்து நான் ஃபுல் வீடியோவாக காட்டியிருக்கேன், மறக்காமல் ஃபுல்லாக வாட்ச் பண்ணி பாருங்கள். என்ன வீச்சு வீச்சுன்னு சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்குன்னு பார்த்தா அது என்ன பறவைனே கண்டுபிடிக்க முடியல. பார்க்க அதிசய பறவை, சிட்டுக்குருவியா என்னன்னு தெரில. பட் நல்லா மூக்கு வந்து எல்லோ கலரில். நான் மைனாவாக இருக்கும்னு நினச்சேன், பட் அது வந்து மைனா மணி தெரில. ஸோ அது வீடியோவில் காட்டுறேன். அது என்ன பறவைன்னு யாராவது கெஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த இதுக்குள்ளே தான் இருக்குது அது, அந்த பறவை. இது வந்து நம்ம தெரியாமல் ஒடிச்சாச்சு. அதுக்கப்புறம் சவுண்டு இருக்கிறதுக்கப்புறம் விட்டாச்சு. சரி, இருந்தாலும் இந்த மஞ்சனத்தி மரத்தை வச்சு மூடி வச்சிடலான்ட்டு இதை எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வீட்டில் பூனை இருக்குது, இல்லாட்டினாலும் எடுத்து கொண்டு போய் வளர்த்துடலாம். அவன் மித்ரா இருக்க விட மாட்டான், அடிச்சே தூக்கிடுவா கூண்டில் போட்டாலும். அது எவ்வளோ அழகாக கட்டியிருக்குது இதுக்குள்ளே வந்து. வாயத்திற கத்துது. என்ன பறவைன்னு தெரியல, மைனாவாக இருக்கும் மேபி. அதோட தாய் எங்கே போச்சுன்னு தெரில. நான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்கும்போதும் வரல தாய், இப்போயும் தாய் வரல. கொண்டு போய் வளர்க்கலாம், பட் இதுக்கு என்ன இறை ஊற்றணும் என்னன்னே தெரில. இருந்தாலும் நம்ம மித்ரா இருக்க விட மாட்டான். வீடியோவில் தெரியுதா? பாவம், அதோட அம்மா தவிக்க விட்டுருச்சு போல். ஒரு சில பறவைலாம் இப்படி நம்ம அதை கை வச்சிட்டோன்னு தெரிஞ்சாலும் ஈவினிங்கே இடத்த மாற்றிடும், இல்லை தூக்கிட்டு போயிடும். இது வந்து கண்ணு முழிச்சிச்சுன்னு ஒரு 2 நாள்னா பறந்துடும் மேபி. 3 தெரியுது, இன்னொன்று ஒன்று உள்ளே இருக்குது. இதை விளக்கி விட்டு பார்த்தா தான் தெரியும். ஆனால் அழகாக இருக்கு. ஆனால் பிளாக்கு எல்லோ கலர் வாய். சீமைப்புல்லுக்கு இடையில போய் உள்ளே கட்டியிருக்குது. சரி, இங்கே வந்து யார் தொட போகிறா அப்படிங்கிற ஒரு இதில் ஆகுது. ஆனால் மஞ்சள் கலர் வாய் இருக்கிறதுனால மேபி மைனாவாகத்தான் இருக்கும். ஆனாலுமே சிட்டுக்குருவியான்னு ஒரு டவுட்டாக இருக்குது. நல்லா குட்டியாக இருக்குது. மைனானா கொஞ்சம் பெருசாக இருக்கும். மைனா கொஞ்சம் நான் வளர்த்துருக்கேன் ஆல்ரெடி. அந்த மரத்தை வச்சு மறைச்சி வச்சிட்டேன் நல்லா. மழை பெஞ்சாலும் சரி எதுனா கொஞ்சம் நனையாமல் இருக்கும். அதுவே கூட ஆல்ரெடி மழை பெஞ்சால் நனையாமனு தான் கட்டி வச்சுருக்குது. பரவாயில்ல, பறவைகளுக்கே எவ்வளோ அறிவு இருக்குது. அது எவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு அந்த இதை சேர்த்துச்சோ.
ஒரு வேளை இறத்தடை போயிருக்கும்னு நினைக்கேன். ஓகே காய்ஸ், நம்ம சேனல் யாராவது புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். பை பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.